Hello friends, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, பாரம்பரிய அரிசின்னு அதில் இந்த மாப்பிள்ளை சம்பான்னு ஒரு வகை இருக்குது. அந்த அரிசியில் சுட்ட இட்லி தான் அது. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ஒரு ரெண்டு டம்ளரு, நம்ம ரேஷன் அரிசி இதில் ரெண்டு டம்ளர் போட்டு அரைச்சி எடுத்தது. நான் கூட கலர் கொஞ்சம் ரொம்ப கலராக வருமோன்னு நினச்சேன், இல்லை கொஞ்சம் தான் கலர் வித்தியாசப்படுதுங்க. நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இது வந்து சாப்பாடு செய்கிறதுனா கொஞ்சம் வேகிறதுக்கெலாம் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் இந்த மாதிரி இட்லி அரைக்கிறதுல கலந்து அரைச்சி இட்லி சுட்டிங்கன்னா, இட்லியோ தோசையோ சுட்டால் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு சட்னி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு சட்னி அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தூக்கலாக காரம் இருக்கணும். அதுக்கு மிளகாய், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம் எல்லாம் வதக்கிட்டு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு அதையும் வதக்கிட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு வதக்கி இறக்கிட்டு அரைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.